தானே தந்தானே தந்தானே நானே தந்தானே நா. தந்தானே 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 நானே தந்தானே நா.
ஹாய் மக்களே, welcome back to C E G couple vlogs. நான் உங்க துர்கா. எங்களோட பூவார் ட்ரிப்பை தான் நான் உங்களுக்கு vlogs-ஆ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதோட டே ஒன் எப்படி போச்சுன்னு நான் போன வீடியோலேயே போட்டுட்டேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. வாங்க டே டூ நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம்னு பார்க்கலாம். நாங்கள் ஏர்லி மார்னிங் ஃபைவுக்கெல்லாம் ஏஞ்சி சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு ரெடி ஆகிட்டோம் போட்டிங் போகணுங்கிறதுக்காக. ஏர்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரெசார்ட்ல நிறைய பீகாக்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சுங்க. எங்களுக்கு மார்னிங்கே ரொம்ப பிளசண்டாக ஸ்டார்ட் ஆச்சுது. பிளசண்டான மார்னிங்ல ஊஞ்சல் ஆடுவோம்னு ஏற ட்ரை பண்ணாங்க. ஆனால் என்னால் ஏறவே முடியல. அப்புறம் கோகுல் தான் வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் நாங்கள் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி போட்டிங்க்கு கிளம்பிட்டோம்.
Excuse me. Ah.
நம்ம போட்டிங் போகணுன்னு ரெசார்ட்லேயே சொன்னால் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பட் அதோட சார்ஜஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து சபரி வந்து டைரெக்டாக போட் ஹவுஸ் கான்டாக்ட் பிடிச்சி அவங்கக்கிட்டேயே பேசியிருந்தாங்க. ஸோ மார்னிங் வந்து நம்ம ரெசார்ட் வாசல் கிட்ட போனால் போதும், அவங்கள்லேருந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அன்னைக்கு சண்டே வந்து குருத்தோலை ஞாயிறுங்கிற ஃபங்க்ஷன் இருந்திருக்கும் போல். அந்த ஏரியாவில் நிறைய கிறிஸ்டியன்ஸ்னால ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குருத்தோலை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து போட் ஹவுஸே ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து மல்டிபிள் வெரைட்டிஸ் ஆஃப் போட்ஸ் இருந்துச்சுங்க. பிளாஸ்டிக் சேர்ஸ்லாம் இருந்துச்சு, அப்புறம் குஷன் உள்ளது இருந்துச்சு. நாங்கள் வந்து குஷனோடது தான் சூஸ் பண்ணோம். ஏன்னா அது வந்து ரொம்ப கவர்டாக சேஃபாகவும் இருந்துச்சு. இந்த போட்டிங்கில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து பேக் வாட்டர்ஸ் தான் அழைச்சிட்டு போவாங்க. அதாவது வழியில் நிறைய வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு ரொம்பவே முக்கியமான விஷயம், நம்மளை ஏர்லி மார்னிங்காக ஏன் வர சொன்னாங்க அப்படின்னா நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், போகிற வழியில் உங்களுக்கு காமிச்சு தரேன், அதனால மார்னிங் வர ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கஷ்டமாக இருந்தாலும் காலையிலே ஏஞ்சி கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பேர்ட் வந்து நீர் காக்கான்னு சொல்லுவாங்களாம். இதோட காலை பாத்தீங்க அப்படின்னா வாத்தோட கால் மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு காக்கா தான் தண்ணியில நீந்துறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிரிட்ஜ் தான் நான் வந்து போன vlogல சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம ரெசார்ட்டுக்கு போற வழியில நான் போட்டிங் போறப்ப பார்த்தேன்னு அந்த பிரிட்ஜ்.
ஆஹா, அடாடாடாடா, இது தெரியாம போச்சே தெய்வமே தெய்வமே. இது
தூரத்துல உங்க கண்ணுக்கு முதல்ல தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களோட டிரான்ஸ்போர்ட் கம்யூட்டே வந்துட்டு போட்ல எல்லாம் பண்றாங்க. இப்ப பாத்துட்டு போறவர் வந்து தேங்காய் பறிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. போட்டிங் எல்லாம் போறதுக்கு ஏற்ற டைமிங் பாத்தீங்கன்னா ஒண்ணு இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் இல்லைன்னா ஈவினிங்க. ஏன்னா இந்த டைமே பாத்தீங்க அப்படின்னா வெயில் நல்லா கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாக்குறது கைட் ஃபேமிலியில உள்ள ஒரு நீர்ப்பறவை. இப்போ நம்ம ரைட்ல பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா தாழம்பூ செடி. இதுல வந்து பைனாப்பிள் மாதிரி பழமும் காய்ச்சி இருக்குமாமா. கொஞ்சம் தூரத்துலயே வந்துட்டு அதுவும் காமிச்சு கொடுத்தாங்க. வாங்க நம்ம வீடியோல பார்ப்போம். இதுல இருக்கிற ஹோல்ஸ் எல்லாமே வந்து குட்டி குட்டி நண்டு போட்டு வச்சிருக்காங்க. இதோ இந்த மரத்துல பாத்தீங்க அப்படின்னா பைனாப்பிள் மாதிரி தெரியுது இல்லையா, இதுதான் தாழம்பூவோட பழமா. இந்த போட்டிங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட டைம் எடுத்துச்சுங்க காலையிலே. இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே பேக் வாட்டர்ஸ் வழியாக அழைச்சிட்டு போய் நம்மளை வந்து பீச், கோல்டன் சாண்ட் பீச்சுன்னு சொல்லி ஒரு பீச்சில் அழைச்சிட்டு கொண்டு போய் விடுவாங்க. போகிற வழியில வந்து இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்கும், இல்லை வித்தியாசமான பேர்ட்ஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே தான் போவாங்க. நமக்கு போர் அடிக்கிற மாதிரியே இருக்காது. இந்த நீர்க்காக்காவை தான் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். இது எவ்வளோ அழகா நீந்தி பறக்குது நீங்களே பாருங்க. அவ்வளோதான், நம்ம பீச்சு கிட்ட வந்துட்டோம்.
ఎన్ని నీళ్ళు ఎన్ని నీళ్ళు.
இது அகரனோட ஃபர்ஸ்ட் பீச் விசிட். அகரன் எக்ஸைட்டடா இருந்தானோ இல்லையோ, நாங்க எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடா இருந்தோம் அகரனுக்கு பீச்சை காமிக்கிறதுக்கு. அகரனும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்கள் ஏர்லி மார்னிங்கே போனனால வந்து பீச்சில் ரொம்ப கூட்டமே இல்லை. ஆக்சுவலாக ஈவினிங் டைமில் கடையெல்லாம் போடுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் கிளம்புறப்ப தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டில் கடையெல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ்லாம் கூட இருக்கும்னு எனக்கு தோணுது.
ரெண்டா ஒண்ணா. அண்ணே செம்மையா சிரிக்கண்ணே, எங்க கத்துக்கிட்டீங்க இதை வித்தைய?
வே எங்களை ஃபுல்லா இந்த எல்லா கடையெல்லாம் போட்டுருந்தோம்.
செம்மையா இருக்கு. அண்ணன் மாதிரி சுத்த முடியாது.
சபா.
குஷியா இருந்தானே.
தள்ளு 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 தள்ளு.
ஸோ ரிட்டர்ன் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எலிஃபென்ட் ராக் காமிச்சு கொடுத்தாங்க. இந்த ராக் பார்க்கறதுக்கு அப்படியே எலிஃபென்ட் மாதிரி இருந்துச்சுங்க. இந்த ராக் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா கடலும் இந்த பேக் வாட்டர்ஸும் ஒரே மட்டம் ஆயிடும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பூவார் ஐலாண்ட் ரெசார்ட்ஸ். இது வந்து மால்தீவ்ஸ் கான்செப்ட்லேயே பண்ணியிருக்காங்க. அதாவது ஃப்ளோட்டிங் ரெசார்ட்ஸ், தண்ணி மேல இந்த ரெசார்ட் இருக்கும். இந்த ரெசார்ட்டுக்கு வரணும்னா கூட நம்மளால கார்ல எல்லாம் வர முடியாது, அவங்க தான் போட் வச்சு அழைச்சிட்டு வருவாங்களாமா. ஆனா இதுல எப்போ பார்த்தாலுமே வந்து rooms booking full booking full தான் வந்துட்டே இருக்கும். எங்களுக்கு இப்பவே பசி வந்து எங்களுக்கு கில்ல ஆரம்பிச்சிருச்சு. தென்
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
ஆன் the வேல வந்து ஒரு சர்ச் இருந்துச்சு. எகெயின் நான் குருத்தோலை ஞாயிறுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால இந்த சர்ச்லேயுமே வந்து நிறைய மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களால இறங்க முடியல. அப்பா தம்பி அகரன்லாம் மட்டும் இறங்கி சும்மா சுத்தி பார்த்துட்டு வந்தாங்க.
டூட்.
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்ல.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பிரிட்ஜ் வந்து தமிழ்நாடு அண்ட் கேரளா பார்டர்ல இருக்கு. அதாவது ஒரு சைட் கேரளா, இன்னொரு சைட் தமிழ்நாடு, ரெண்டுத்தையும் இணைக்கிற மாதிரி உள்ள பிரிட்ஜ். ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது நல்லா உடஞ்சு போயிருக்கு, யாருமே யூஸ் பண்ணல, ஒரு புரோக்கன் பிரிட்ஜ் மாதிரி இன்னும் இருக்கு.
இப்போ நம்ம பார்க்குற பேர்ட் வந்து ஸ்னேக் பேர்ட். அதோட கழுத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பு மாதிரியே இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது தண்ணியில் குதிச்சுட்டு ஏதோ பாம்பு எட்டி பார்க்குற மாதிரியே நம்மளை பார்த்துட்ருக்கோம். அவ்வளோதாங்க, போட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு எப்படா ரெசார்ட்டுக்கு போவோம், பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவோங்கிற அளவுக்கு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணி கிளம்பிட்டோம்.
காலு கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
எங்களோட போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே மெமரபிளாக இருந்தது. காரணம் ரெஜின் தான். ஸோ ரெஜின் தம்பியோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பூவார் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஜினை ரீச் அவுட் பண்ணுங்க. எகெயின் நம்ம ரெசார்ட்டுக்கு போகணும்னா மேடு பள்ளம் ஏறி இறங்கணும்ல. ஸோ நம்ம கார் வந்து கொஞ்சம் லோடு அதிகமாக இருந்தால் ஏறவே செய்யாதுங்க. நம்மளோட ஜோடி புறாக்கள் வழக்கம் போல் நாங்கள் தியாகம் பண்ணுறோம், நாங்கள் இறங்கி வரோம்னு சொல்லி அவங்க இறங்கி வந்தாங்க. நாங்கள் காரை மேலே ஏற்றினதுக்கு அப்புறமா திருப்பி அவங்க எங்களோட ஏறி வந்துட்டாங்க. ரெசார்ட்டு வந்ததும் நேராக போனது ரெஸ்டாரண்ட்டுக்கு. இந்த வாட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கவுண்டர் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பஃபே தான், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. லைவ் கவுண்டர்ஸ் கூட இருந்துச்சு. வாங்க என்னென்ன இருந்துச்சு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
எல்லாரும் வாங்க.
கிளம்பு கிளம்பு, வா வா வா. நீ வந்து நீங்கள் வந்து எல்லாரும் என்னோட தம்பி அவங்க ஒய்ஃபை பாருங்களேன், அசராம எடுத்துட்டு இருக்கான். ஆனால் எனக்கு வாட்சது பார்த்தீங்க அப்படின்னா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
உங்களுக்கு தெரியலையோ, அங்க எடுத்துட்டு இருக்காங்க அவன்.
என்ன அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து தொலை. இந்தா.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அவ்வளவுதான் மக்களே, நாங்க எங்களோட ஷார்ட் ட்ரிப்பை ரொம்பவே அழகா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய்.